புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இது செய்தி அலசல், நான் உங்கள் ரமேஷ் பாபு. அதிரடியான அண்ணாமலையின் பிரஸ் மீட்டு. நேத்து கோயம்புத்தூர்ல நடந்த பிரஸ் மீட்ல அண்ணாமலை சொன்ன அதிரடி தகவல்கள் என்ன? மீண்டும் எடப்பாடியை சீண்டும் அண்ணாமலை, பாமகவிற்கு அதிக தொகுதிகளை கொடுத்து பாஜக கூட்டணியில கொண்டு வருவதற்குண்டான பல்வேறு கட்ட முயற்சிகள்ல பாஜக தீவிரம் காட்டுது அப்படிங்கிற தகவல். இந்த வீடியோல இதை பத்தி ரொம்ப தெளிவா பார்க்க போறோம். முதல் முறையா நம்முடைய சேனலை பார்க்குறவங்களா இருந்தா நம்முடைய புதுவரவு சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்க. அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அண்ணாமலைக்கு ஒரு பெரிய இளைஞர் கூட்டமே இருக்கு, இதை யாராலும் மறுக்க முடியாது. இளைஞர்கள் கூட்டம் மட்டும் இல்ல, ஒரு 50 வயது, 60 வயது, 65 வயது, ஏன் 70 வயது மதிக்கத்தக்க நபர்கள் கூட அண்ணாமலையினுடைய ஃபேனா இருக்கிறாங்க. அண்ணாமலை வந்து ஒரு திரை நட்சத்திரமோ இல்ல பிரபலமான நபரோ கிடையாது. அரசியலுக்கு வந்து 4 ஆண்டுகள் ஆகுது. பாஜகனுடைய மாநில தலைவராக அவருடைய அரசியல் பயணம் தொடங்கப்பட்ட பிறகு மக்கள் மத்தியில பெருவாரியாக ஈர்க்கப்பட்ட அண்ணாமலை ஒரு ஈர்ப்பு அந்த காரணமாக தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல பரிச்சயப்பட்ட ஒரு நபராக மாறினார். அதனாலதான் முதல் முறையாக வாக்கு செலுத்துபவர்களை இளைஞர்களாக இருந்தாலும் சரி, 70 வயது மதிக்கத்தக்க மூத்தவர்களாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையுடைய பேச்சுக்கு செவிமடுத்து கேட்கக்கூடிய நபர்கள் அதிக அளவுல வளர்றாங்க. இன்னைக்கு வந்து அண்ணாமலை ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சா கூட அவர் பின்னாடி போவதற்கு பல லட்சம் மக்கள், பல இளைஞர்கள், பல லட்சம் இளைஞர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. இது ஒரு புறம் இருக்க, அண்ணாமலையுடைய அரசியல் அதிரடி பயணங்கள், மாநில தலைவராக இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நான் சிறப்பா செய்வேன், அது அமித்ஷாவோ மோடி அவர்களோ எனக்கு என்ன கட்டளையை விதிக்கிறார்களோ அதை நான் சிறப்பா செய்வேன் அப்படின்னு நேற்று செய்தியாளர் மத்தியில அந்த பிரஸ் மீட்ல அதிரடியாக அண்ணாமலை வந்து மீண்டும் எடப்பாடியை சீண்டி இருக்கிறார். எனக்கு இந்த வார்த்தை விஜயகாந்த் ஒரு படத்துல சொல்லுவாரு, தமிழ்ல பிடிக்காத ஒரு வார்த்தை மன்னிப்பு அப்படிங்குவாரு. அதுபோல எடப்பாடிக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை ஒண்ணு இருக்கு, கூட்டணி ஆட்சினாலே எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்காது. அதை பத்தி நேற்று பிரஸ் மீட்ல அண்ணாமலை வந்து பேசியிருக்கிறாரு. கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாதுங்க, பாஜக ஆட்சிங்க, அதுதாங்க நான் விரும்புறேன். ஒரு அடிமட்ட தொண்டனா, ஒரு கடைகோடி தொண்டனா, என் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் பாஜகவுக்கு உழைப்பேன், பாஜக கட்சி வந்து தமிழகத்துல வளர்ச்சிக்காக எவ்வளவுலாம் பாடுபடுவேன் அப்படின்னு அண்ணாமலை பேசின அந்த பேச்சு எடப்பாடியை மீண்டும் சீண்டுவதற்கு என்ன காரணம்? ஏற்கனவே மாநில தலைவராக இருந்த போது அண்ணாமலை அதிரடி அரசியலை பண்ணாரு. இப்ப மாநில தலைவராக இல்லாத போது அடக்கமாக அதிரடி காட்டுறாரா அப்படிங்கிறது ஒரு பார்வை இருக்கு. இப்ப இந்த மாதிரி பேசுகிற பொழுது எடப்பாடி பழனிசாமி தரப்புல டி ஜெயக்குமாரோ, கே பி முனிசாமியோ, இல்ல சி.வி. சண்முகமோ, பல்வேறு நபர்கள் எடப்பாடி சுத்தி முக்கிய மூத்த அமைச்சர்கள் எல்லாம், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நேரம் வந்து எடப்பாடி பழனிசாமியை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை பேசினா உடனே ஒரு கவுண்டர் ஃபைல் வரும். நேற்று அண்ணாமலை பேசிய இந்த கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாதுங்க, பாஜக ஆட்சி தான் அப்படின்னு சொன்ன அந்த விஷயத்த இந்நேரம் டி ஜெயக்குமார் கொந்தளித்து பேசியிருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். ஆனா மாநிலங்களவை அந்த உறுப்பினர் பதவியை வந்து டி ஜெயக்குமாருக்கு கொடுக்கலங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி மீது மிகப்பெரிய கோபத்திலும் ஒரு அதிருப்தியிலையும் டி ஜெயக்குமார் இருக்கிறதுனால அண்ணாமலை பேசிய பேச்சுக்கு டி ஜெயக்குமார் மௌனமாக இருக்கிறாரா, அமைதியாக இருக்கிறாரா, இல்ல எடப்பாடி பழனிசாமி யாரை பத்தி இப்போதைக்கு விமர்சனம் பண்ணாதீங்க, அது நமக்கு தலைவலியா போயிடும், அமைதியா இருங்க அப்படின்னு அவர்களுக்கு போட்ட கட்டளையா அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு பார்வையாக இருக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய, அதாவது முன்னாள் அமைச்சர்கள், தற்போது இருக்கக்கூடிய 62 சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் மீண்டும் நம்முடைய ஆட்சி வரணும், அதிமுக ஆட்சி வந்தாதான் நாங்கள் சட்டமன்ற உறுப்பினராக ஆக முடியும், அமைச்சர்களாக ஆக முடியும், எங்க பதவிகளை நாங்க தக்க வச்சுக்க முடியும், எங்களுக்கு உண்டான எல்லா செல்வங்களையும் செல்வாக்குகளையும் நாங்க மீண்டும் மீண்டும் அனுபவிக்கணும் அப்படின்னா அதிமுக ஆட்சி வரணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடியவர்கள், தற்போது இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, முன்னாள் அமைச்சர்களாக இருந்த SP Velumani, Thangamani, Sengottaiyan, D Jayakumar, இன்னும் பல KP Munisamy, பல மூத்த முன்னாள் அமைச்சர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தா நம்ம மீண்டும் அந்த பதவிக்கு வரலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணமாக இருக்கு. அவங்களுடைய எண்ணத்துக்கெல்லாம் தவிடுபொடியாக்குற வகையில மீண்டும் மீண்டும் எடப்பாடியை சீண்டி கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலையுடைய திட்டம் என்ன? பாஜக ஆட்சி தான் வரணுங்கிறதுல அண்ணாமலை ரொம்ப தெளிவா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? எடப்பாடி பழனிசாமி கூட்டணி ஆட்சி கிடையாது, அதிமுக ஆட்சி தான், என் தலைமையில தான் ஆட்சி, நான் தான் முதல்வர் வேட்பாளர், நான் தான் முதலமைச்சரா வரப்போறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு மனக்கணக்கு போட்டு பல்வேறு திட்டங்களை முயற்சி பண்றார். அதிமுக வட்டாரத்துல எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கக்கூடிய அந்த அதிருப்தி, தொண்டர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த கசப்புத்தன்மை, நிர்வாகிகள் மத்தியில, சீனியர்கள் மத்தியில இருக்கக்கூடிய அந்த ஒரு சலசலப்பான விஷயம், இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் தலைவலி கொடுக்குது. இன்னொரு பக்கம் கூட்டணின்னு வருகின்ற போது, இப்ப நான் தானப்பா முதல்வர் வேட்பாளர், நீங்க என்ன விட்டுட்டு நீங்க வேற ஏதோ பிளான் பண்றீங்க, இதெல்லாம் சரியில்லைப்பா, இந்த ஆட்டமே போங்க ஆட்டம் ஆடுறீங்க, இங்க நான் வரலப்பா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பிச்சுக்கிட்டு வெளியே ஓட போறாரா அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனால் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமியை வெளியே விடவே மாட்டார். நீங்க வெளியில போட்டா எங்களுக்கு ஆட்டமே கிடையாது, இங்க நீங்க இருந்தா தான் எனக்கு ஆட்டம் அப்படின்னு அமித்ஷா திட்டவட்டமா பிளான் போட்டு அண்ணாமலை ஒரு பக்கம் டிராக்ல காய் நகர்த்துறாரு, இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் இன்னொரு பக்கம் டிராக்ல ஓட்டிக்கிட்டு இருக்கிறார். அமித்ஷானுடைய அந்த கூட்டணி கணக்கு எடப்பாடி பழனிசாமி வெளியே போறது மட்டும் இல்ல, வெளியே போக விடாமல் உள்ளே இருந்து அவருடன் கேம் விளையாடுறதா அமித்ஷானுடைய பெரிய கேமு. இங்கதான் 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கணக்குல ஒரு ட்விஸ்ட் இருக்கு.
சோ இங்க எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளரா இல்ல அண்ணாமலை முதல்வர் வேட்பாளரா அப்படிங்கிற அளவுல இன்னைக்கு ஒரு டாக் வந்து அதிக அளவுல போய்கிட்டு இருக்கு. அண்ணாமலைக்கு ஒரு இளைஞர்கள் பட்டாளம் இருக்குன்னு ஏற்கனவே சொன்னேன். இளைஞர்கள் பட்டாளம் மட்டும் கிடையாது, வயதுல பெரியவங்க கூட 50, 60, 70 வயது மதிக்கத்தக்கவர்கள் கூட அண்ணாமலையுடைய பேச்சுக்கும் அவருடைய அரசியல் முன்னெடுப்புக்கும் இப்படிப்பட்ட ஒரு தலைவன் தமிழ்நாட்டுக்கு வேணுங்க, இப்படிப்பட்ட ஒரு தலைவன் தான் முதல்வர் ஆகணும், இப்படிப்பட்ட தலைவன் தான் பிரதமர் ஆகணும் அப்படின்னு அவருக்கு வரிசையா அவருக்கு வந்து ஒரு தகுதிக்கு ஏற்ற மாதிரி பதவிகளை வந்து தொண்டர்கள் கொடுக்குறாங்க. தொண்டர்கள் மட்டுமல்ல, பாஜக தொண்டர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களும் அதைத்தான் விரும்புகிறார்கள் அப்படின்ற ஒரு பார்வை இப்ப அதிக அளவுல இருக்கு. பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள பாமகவை கொண்டு வருவதற்கு பல்வேறு கட்ட முயற்சிகளே நடக்குதுங்க. 35ல இருந்து 40 தொகுதிகள் வரைக்கும் பாமகவுக்கு கொடுக்கலாம், அவங்க எப்படியாவது நம்ம பக்கம் கொண்டு வாங்க, ஏற்கனவே நம்ம கூட்டணியில இருந்தாங்க, மீண்டும் அவங்க வெளியே எங்கேயும் போகக்கூடாது, நம்ம கூட்டணிக்கு தான் வர வேண்டும் அப்படின்னு பாமக, அதாவது ராமதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாமக கூட்டணிக்குள்ள வர்றதுக்கு தான் பல்வேறு கட்ட முயற்சிகளை ராமதாஸ் முயற்சி பண்றாரு. ஆனா அன்புமணி ராமதாஸ் வந்து பாமக பக்கம் வர்றதற்கு ஒரு 50%, தவெக பக்கம் போவதற்கு ஒரு 50% அவர் ஒரு டைலாமால இருக்கிறார். ஆனாலும் அங்க கட்சிக்குள்ள அப்பா மகன் பிரச்சனை இருக்கிறதுனால அவங்களுடைய கூட்டணி நிலைப்பாட்டுக்கு ஒரு தடுமாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல். இந்த தடுமாற்றத்தை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா அமித்ஷா போல அந்த கூட்டணி கணக்கு தொகுதிகளை நான் அதிகமா கொடுக்குறேன், வாங்க நம்ம கூட்டணியில இருங்க அப்படின்னு அமித்ஷானுடைய அதிரடி அட்டாக்கான பிளானாக இருக்கிறது. இந்த பிளானுக்கு கூட்டணிக்குள்ள பாமக தேமுதிக கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பாமக கொண்டு வந்துட்டோம்னா தேமுதிக மீண்டும் கொண்டு வரலாம். ஆனா தேமுதிக வருவதற்கு கொஞ்சம் கஷ்டமான சூழலாகத்தான் இருக்கு. ஏன்னா தேமுதிக தவெகவுடன் போவதற்கு விஜயுடன் கூட்டணி வைப்பதற்கு உண்டான பல்வேறு கட்ட முயற்சிகள்ல போய்கிட்டு இருக்கக்கூடிய தகவலா தான் நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த இடத்துல அண்ணாமலையுடைய அந்த அரசியல் அதிரடி ஆட்டம் வந்து எப்படி இருக்கு? தலைவர் பதவியில இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த பதவியில இல்லாத போது கூட நான் தலைவர் பதவியில எப்படி இருந்தனோ அந்த அதிரடி அரசியல் கொஞ்சம் கூட குறையாதுங்கிற அளவுல அண்ணாமலையுடைய அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளை நம்ம பார்க்கிறோம். சோ அவருடைய அரசியல் நகர்வுகள்ல எடப்பாடி பழனிசாமிக்கு இது சிக்கலை கொடுக்குமா? எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குமா? கூட்டணிக்குள்ள ஒரு விரிசலை கொடுக்குமா? இல்ல கூட்டணிக்குள்ள பல கட்சிகளை கொண்டு வருவதற்கு அண்ணாமலை பல்வேறு கட்ட முயற்சிகளை மேற்கொள்றாரா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அண்ணாமலை இல்லைன்னா தான் நான் கூட்டணிக்கு வருவேன்னு ஏற்கனவே சொன்னார். இது பழைய கதை. ஆனா அண்ணாமலை இப்ப இருக்கிறாரு, ஆனா பொறுப்புல மாநில தலைவராக இல்லை. ஆனா மாநில தலைவராக இருந்து என்ன செய்யணுமோ, ஆனா மாநில தலைவராக இல்லைனாலும் அப்படிதான் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அப்ப இது வந்து மீண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு கசப்பு தான், நெருக்கடி தான், ஒரு சிக்கல் தான். ஏன்னா என்னப்பா நீ உன்னை பொறுப்புல இருந்தாதான் நீ என்னென்னவோ பேசுற, தாறுமாறா பேசுற, நீ மூத்த தலைவர்கள் எல்லாம் பேசுற, கட்சி உருவாக்கின தலைவர்கள் எல்லாம் பேசுற நீ, அதனாலதான் உங்க கட்சி தலைவர் பொறுப்புல இருந்து தூக்குனாதான் நான் கூட்டணிக்கே வருவேன்னு சொல்லி ஒரு டிமாண்டை வச்சேன். இன்னைக்கு பொறுப்புல இல்லைனாலும் பரவாயில்ல, நீ பொறுப்புல இல்லாத போது கூட இந்த மாதிரி வேலையை காட்டுறப்பா, என்னப்பா நீ எனக்கு தலைவலி கொடுக்குறியப்பா அப்படிங்கிற அளவுல தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியினுடைய மனக்குமுறல்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் 2026 சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் வேட்பாளரை யாரை அறிவிக்குவாங்க? எடப்பாடி பழனிசாமி என் தலைமையில கூட்டணின்னு சொல்லிட்டாரு. ஆனா அமித்ஷா அதை விடுறதா இல்லை. 100 தொகுதிகளுக்கு மேல பாஜக எடுக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க. அப்போ 100 அப்படின்னா 100, 120க்கு மேல தொகுதிகளை எடுக்கணும். அந்த நான் சொல்ற தொகுதிகள் தான் எனக்கு வேணும், இத்தனை தொகுதி தான் எனக்கு வேணும்னு ஏற்கனவே அமித்ஷா போட்டிருக்கக்கூடிய அந்த பட்டியலை பார்த்ததுனாலதான், கேள்விப்பட்டதுனாலதான் எடப்பாடி பழனிசாமி இப்ப அதிர்ச்சி ஆகி போயிருக்கிறாரு. என்ன செய்யறதுன்னு எடப்பாடி பழனிசாமியால இப்ப முடியல. இவங்க போட்டு இருக்க கணக்கு, கூட்டணிக்குள்ள யாரெல்லாம் வருவாங்க, பாஜக நேரடியா 50 தொகுதிகளுக்கு மேல, 50, 55 தொகுதிகளுக்கு மேல களத்துல தேர்தலில் நேரடியா பாஜக களம் காண போகுதுங்கிற ஒரு தகவல் வருது. இன்னொரு பக்கம் பாமக தேமுதிக கொண்டு வருவதற்கு அவங்களுக்கு அதிகப்படியான சீட்டுகளை கொடுத்து பாஜக சார்பாக நிக்க வைக்கணும்னு ஒரு பிளான். அப்படி பார்த்தா 100, 110 தொகுதிகளுக்கு மேல பாஜக அமித்ஷா வந்து நீ என்ன கொடுக்கறது நான் எடுத்துக்கிறேன், மீதி நீ எடுத்துக்க, அப்படி இருந்தா பாரு, இல்லைன்னா வேற மாதிரி அப்படிங்கிற அளவுல இன்னைக்கு வந்து டீல் போயிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வது என்று தெரியாமல் திக்குமுக்காடி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதா நம்மளால பார்க்க முடிகிறது. ஏற்கனவே நான் சொன்னேன்ல, பாஜகவோட கூட்டணி வைக்காதீங்கப்பா அப்படின்னு நான் சொன்னேன், நீங்க கேட்டீங்களா அப்படின்னு அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்கள் சில பேர் எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்வதும், இல்ல இல்லைண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாஜக கூட்டணியில் இருந்தாதான் நமக்கு எந்த சிக்கலும் வராது, நம்ம அவங்களோட இருந்தாதான் நமக்கு சேஃபு, பின்னாடி எந்த சிக்கலும் வரக்கூடாதுன்னா இந்த கூட்டணி தான் நமக்கு தேவை அப்படின்னு தான் நம்ம கூட்டணி வச்சிருக்கிறோம், எந்த சிக்கலும் வராதுன்னு நீங்க தானே முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை மனதை தேத்தும் அதிமுக இருக்கக்கூடிய சில முக்கிய சீனியர்கள் ஒரு பக்கம். என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி குழம்பி போய் தடுமாறி கொண்டு நெருக்கடியில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இன்னைக்கு. இப்படி இருக்கிற ஒரு சூழல்ல அண்ணாமலை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை சீன்றதுனால பாஜகனுடைய கூட்டணி கணக்கு என்ன அப்படிங்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குள்ளாகி இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. சரி, பாஜக ஆட்சியை பிடிக்கணும், கூட்டணி ஆட்சி இல்லை, பாஜக தான் ஆட்சி அமைக்கணுங்கிறது அது வெளிப்படையா அண்ணாமலை சொல்லாமல் இருந்து அமித்ஷானுடைய அமைதியான நடவடிக்கையாக இருந்தால் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமல் போகுமா? நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் நன்றாகவே தெரியும். ஏன்னா அடிமட்ட பொறுப்புல இருந்த எடப்பாடி பழனிசாமி வந்தன் பல்வேறு நேரங்களில் செய்தியாளர் சந்திப்புல சொல்லுவார். ஆனால் நிச்சயமாக அரசியல் தெரிந்த ஒரு நபர் தான் எடப்பாடி பழனிசாமி. இது மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஏன்னா அரசியல் உண்மையாக அவருக்கு தெரிந்ததுனாலதான் இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்த இடத்திற்கு கட்சியுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கிறாரு. 4.5 ஆண்டுகள் முதலமைச்சராக பதவி வகிக்கக்கூடிய அந்த இடத்திற்கு ஒரு ஆளுமையாக வந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு நிச்சயமாக அரசியல் நகர்வுகள் நிச்சயமாக தெரியும். அப்படி தெரிந்துதான் பாஜக கூட்டணியில அங்கம் வகிக்கிறாரா? ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழல், ஏன் இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறார் அப்படிங்கிறது போக போக நன்றாகவே தெரியும். பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள பாமகவை அதிக இடங்களை கொடுத்து கொண்டு வருவதற்கும், தேமுதிகவை தவெகவுக்குள்ள போக விடாமல் தடுத்து அவர்களுக்கும் தேவையான தொகுதிகளை வழங்குவதற்கும் அமித்ஷா போடக்கூடிய அந்த கூட்டணி கணக்கு, அண்ணாமலைக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அசைன்மெண்ட், இதை செய், இந்த மக்களை இவ்வளவு இந்த அளவுக்கு திரட்டு, இளைஞர்கள் பட்டாளம். ஏன்னா அண்ணாமலையை நம்பி இன்னைக்கு இளைஞர்கள் கண்ண மூடி நான் ஓட்டு போடுவோங்க அப்படின்னு பல இளைஞர்கள் சொல்றாங்க. இளைஞர்கள் மட்டும் இல்ல, முதல்ல சொன்ன மாதிரிதான் முதல் முறை ஓட்டு போடுறவங்க இருந்து 70 வயது பெரியவர்கள் மூத்தவர்கள் வரைக்கும் அண்ணாமலைக்கு நான் கண்ண மூடின்னு ஓட்டு போடுவேங்க. என் ஓட்டு மட்டும் கிடையாதுங்க, என் குடும்பத்துல இருக்கக்கூடிய 4-5 ஓட்டுகளும் அவருக்கு தாங்க, என் சொந்தக்கார ஓட்டுங்கெல்லாம் மொத்த பேரும் அண்ணாமலைக்கு தாங்க போடுவேன் அப்படின்னு மிகப்பெரிய அளவுல தீவிரமா இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒரு பக்கம் அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஆதரவாக, மிகப்பெரிய செல்வாக்காக, மிகப்பெரிய பலமாக இருக்கக்கூடிய அண்ணாமலையுடைய அந்த செல்வாக்கு பாஜக அதிமுக கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளரா இல்ல அண்ணாமலையை முதல்வர் வேட்பாளரா நிறுத்துவதற்கு அமித்ஷா போடும் பல சூட்சும ரகசியங்கள் இருக்கு, பல உள்ள இருக்கக்கூடிய ரகசிய திட்டங்கள் இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் செய்திகள் வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி தொடருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தாலும் கூட்டணி ஆட்சி கிடையாது, பாஜக ஆட்சி தான் அப்படின்னு அண்ணாமலை ஒரு பக்கம், அப்படிலாம் கிடையாதுங்க என் தலைமையில் தாங்க ஆட்சி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம். என்ன நடக்கிறது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.